உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் தமிழ் முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் 5 ஆண்டு ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை பட்டப்படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்மொழி வளர்ச்சிக்கென தமிழ்நாடு அரசால் தோற்றுவிக்கப்பட்ட உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் பல்வேறு கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சி பணிகள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தமிழ் பல்கலைக்கழக ஏற்புடன் தமிழ் முதுகலை பட்டப்படிப்பு, 5 ஆண்டு ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் தமிழ் முனைவர் பட்ட வகுப்பு ஆகியவை இந்நிறுவனத்தில் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 2024-25 கல்வியாண்டில் இப்படிப்புகளில் சேர விரும்புவோர் www.ulagatamil.in என்ற இணைய முகவரியில் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது நேரில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபாலருக்கென தனித்தனியே கட்டணம் இல்லா தங்கும் விடுதி வசதி உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இறுதியாக படித்த கல்விச் சான்று மற்றும் மாற்றுச் சான்றிதழின் நகலை இணைத்து நேரிலோ அல்லது அஞ்சல் வழியாகவோ உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் 2ஆம் முதன்மை சாலை மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம் தரமணி என்ற முகவரிக்கு ஜூன் 7ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோல் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் 2024-2025 ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு கால அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இளங்கலை காட்சிக்கலையில் ஒளிப்பதிவு, எண்மிய இடைநிலை, ஒளிப்பதிவு இயக்குதல் மற்றும் திரைக்கதை எழுதுதல், உயிர்ப்பூட்டல் மற்றும் காட்சி பயன் படத்தொகுப்பு உள்ளிட்ட பிரிவுகளுக்கு ஜூன் 5ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை ஜூன் 10ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.